தளபதி கச்சேரி பாடல் வந்து நார்மலா தாங்க இருக்கு, ஏன் இவ்வளவு ஹைப் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சில கேள்விகள். வாங்க என்னன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரசிகர்களுக்கே ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த போக்கிரி பொங்கல் மாதிரியோ இல்ல வெறித்தனம் மாதிரியோ ஒரு பாடல் வந்து கிடைக்காது. அதனால ஆசைப்பட்டது கிடைக்கலனா கிடைச்சதை ஆசைப்பட்டு ஏத்துப்போம். பொதுவா இந்த பாட்டுல வந்து உங்களுக்கு என்ன மைனஸ், ஓரளவுக்கு இருந்தாலும் நல்லா தானே இருக்கு. எங்க அண்ணன் வி கச்சேரி தளபதி கச்சேரி வைப்பா இருக்கட்டும், தளபதிக்கு இந்த பாட்டு நம்ம அண்ணனை போல யாரு காட்டுன்னு இந்த மாதிரி வரிகள்லாம் நல்லா வைப்பா தாங்க இருக்கு. இதை தவிர்த்து வேற என்னையா வேணும் உங்களுக்கு? அடுத்து தளபதியோட டான்ஸா இருக்கட்டும், அவர் நடந்து வர ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாமே ரசிக்கும்படியா தாங்க இருக்கு.
இல்ல ப்ரோ, பாடல் கூட ஓகே தான். ஆனா மமிதா பைஜு கழுத்துல இருக்க டாலரும் ஸ்ரீலீலா கழுத்துல இருக்க டாலரும் ஒரே மாதிரியா இருக்கு. அப்புறம் இதுலயும் ஒன் லாஸ்ட் டைம் ஆடுங்க, அதுலயும் ஒன் லாஸ்ட் டைம் ஆடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப உண்மையிலேயே இது பகவந்த் கேசரியோட ரீமேக் தானா?
இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாங்க, இந்த படம் வந்து பகவந்த் கேசரியோட ரீமேக் கிடையாது. பகவந்த் கேசரியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சீனை மட்டும் இங்க ரீகிரியேட் பண்ணிருக்காங்க. சோ அதனால தான் அங்க காப்பிரைட் வாங்கியிருக்காங்க. சோ அதனால ஜனநாயகன் திரைப்படத்துக்கும் பகவந்த் கேசரி திரைப்படத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இதற்கிடையில இந்த மீச வேற 30 கேமரா வச்சு கரூர்ல ஷூட் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு ரூமரை கிளப்பிட்டு இருக்காரு. இந்த ஆள் வந்து மனுஷன் பிறவியா என்னங்க? ஒரு விபத்து நடந்த விஷயத்தை வந்து படத்துல எவனாவது ஆட் பண்ண முடியுமா? அந்த ஆளு தான் முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கானா, அதையும் சில பேர் கேட்டுட்டு இருக்கானுங்க. அதை நினைச்சாதான் வேதனையா இருக்கு. மொத்தத்துல இந்த பாடல் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடு, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா மறக்காம சாட்டிஸ்ஃபைடு ப்ரோ அப்படின்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே. நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே.